பனி இஸ்ரவேலர்கள் ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு மூசா நபியுடைய தலைமையில பாலைவனம் வழியா பயணம் செஞ்சாங்க. மூசா நபி அல்லாஹ் கிட்ட இருந்து கட்டளை அடைய தூர்சினாய் மலைக்கு போனாங்க. நபி போன பிறகு சாமிரிங்கிற ஒருத்தன் மக்களை வழி தவற முடிவு செஞ்சான். அவன் மக்களோட தங்க ஆபரண நகைகளை சேகரிச்சு தன்னோட மந்திர அறிவை பயன்படுத்தி ஒரு தங்க காளை கன்று குட்டியை உருவாக்கினான். அதை மக்கள் பார்த்து தங்க கடவுள்னு நம்பி வணங்க ஆரம்பிச்சாங்க. மூசா நபி திரும்பி வந்த பிறகு மக்கள் கன்றுக்குட்டியை வணங்குறத பார்த்தாங்க. என் மக்களே, உங்கள் இறைவன் உங்களுக்கு ஒரு நல்ல வாக்குறுதியை கொடுக்கலையா? வாக்குறுதியோட காலம் உங்களுக்கு நீண்டதா தோணுதா? உங்க இறைவன் கிட்ட இருந்து உங்க மேல கோபம் இறங்கணும்னு நீங்க விரும்புறீங்களா? எதனால நீங்க எனக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறினீங்க? அல்லாவிடம் செய்த வாக்குறுதியை எப்படி மீற முடியும்னு கேட்டாங்க. அந்த மக்கள் சாமிரி சொன்னனாலதான் நாங்க இப்படி செஞ்சோம்னு சொன்னாங்க. மூசா நபி சாமிரி கிட்ட விளக்கம் கேட்டாங்க. அதுக்கு சாமிரி ஒரு தூதரோட கால் தடத்துல இருந்து ஒரு கைப்பிடி தூசியை எடுத்ததாகவும் அவருடைய ஆன்மாதான் காளைக்கன்றை படைக்க வழிவகுத்துச்சுன்னு சாமிரி பதில் சொன்னான். மூசா நபி சாமிரியை நீ சபிக்கப்பட்டுட்ட, என்னை தொடாதன்னு சொல்றது உன்னுடைய வாழ்க்கையில உனக்கு விதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. பிறகு மூசா நபி தங்க கன்றுக்குட்டியை அழிக்க உத்தரவிட்டாங்க. அது வழிகேட்டோட பாதையை பின்பற்றக்கூடிய எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கணுங்கிறதுக்காக காளைக்கன்றோட சிலையை எரிச்சு அதோட தூள்களை கடல்ல வீசினாங்க. இந்த கதை சிலை வழிபாட்டோட ஆபத்துகளையும் மற்றவங்களை தவறா வழி நடத்துவதால ஏற்படக்கூடிய விளைவையும் நமக்கு உணர்த்துது.